வணக்கம் அண்ணா. இன்றைக்கி எந்தெந்த பிரதேசம் பார்த்து?
அண்ணா, நாச்சிக்குடா, முழங்காவல், ஜெயபுரம், வேரவில், அம்புபுரம், நகர், நாச்சிக்குடா, இது தலைவி போகிறோம் பார்க்குறதுக்கு போகிறதுக்கு வழிவாயிருக்கிறோம்.
இப்போ மக்கள் மத்தியில் எப்படி வரவேற்பு இருக்குது?
எங்களுக்கு 80% வரவேற்பு இருக்குது.
கண்டிப்பாக.
கண்டிப்பாக 80% வரவேற்பு இருக்குது.
சரி சரி, ஓகே. அப்போ இது எந்த இடம்?
இது நாச்சிக்குடா.
இப்போ பஜார் சந்தை பார்க்க வந்திருக்கீங்க. Okay okay okay.
இப்பொழுது கரியால் நாடுவான், குமுளமுனை ஆகிய இடங்களுக்கு செல்ல இருக்கின்றோம். அங்கே மக்கள் ஆதரவை பெறுவதற்காக தயாராகி கொண்டிருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி. தொடர்ந்து பயணிங்க. ஓகே, நன்றி. பார்த்துக்க. முகமான பிரச்சாரத்தில் இறங்கியிருக்காங்க முழங்காவில் பஜார்.
கட்சிகளுக்கு போட்டு ஒரு பலனும் இல்லை.
பிரச்சாரம் அமோகமாக நடந்து கொண்டிருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் சும்மா.
ஐயா.
தெரியும் தங்கம்.
குழந்தை பிறக்க.
ஓ, தெரியுமா பால? ஓ, வாக்கு ஊசிக்கு.
ம்.
போடுங்கம்மா.
சரியா.
கொடுப்போம், பார்ப்போம். நல்லது நடந்தால்.